கொத்தரக்காய் பாகக்காய் பொரியலோட இன்றைக்கி மதிய சாப்பாட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா தன்னோட வேலையை பார்க்க போயிட்டாங்க. இன்றைக்கி கலக்காய் பொடிக்கிற வேலையை தான் அம்மா வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. கலக்காய் புடைக்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வர நாட்களில் நம்ம நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா கலக்காய் விதைப்போம். அப்போ விதை கலக்காயை தான் வந்து இந்த மாதிரி உரித்து புடச்சி எடுப்பாங்க. எங்கள் வீட்டில் லாஸ்ட் போகத்தில் விளைஞ்ச கலக்காயில் 2-3 மூட்டை விதைக்காக நாங்கள் நிறுத்திடுவோம். அந்த விதைக்காக நிறுத்தின மூட்டைகளில் இருக்க கலக்காயை நல்லா புடச்சி நல்லா நல்ல கலக்காயாக வந்து தேர்ந்தெடுத்து அதை நல்லா உரித்து அதுக்கப்புறம் தோல் தனியாக அதில் இருக்கிற கலக்காய் தனியாக பிரிக்கிறது தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. உரிச்ச கலக்காய் மூட்டைகளை வந்து இந்த மாதிரி கொட்டிட்டு முறத்தில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக புடச்சி அதில் இருக்கிற அந்த கலக்காவோட தோல்களை வந்து நீக்குவாங்க. இந்த மாதிரி தோல் தனியாக பயிர் தனியாக இப்போ வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இப்படி எடுக்கிற கலக்காய்களை தனியாக ஒரு சாக்கு பையில சேர்த்து வச்சுப்பாங்க. அப்படி சேர்த்த கலக்காய்கள் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. இதுலேயுமே கொஞ்சம் சின்ன சின்ன பிஞ்சு கலக்காய்களும் சொத்த கலக்காய்களும் இருக்கும். அதையும் பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸில் தனித்தனியாக பிரிப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லடையால் வந்து ஜலிச்சு எடுக்கும்போது பிஞ்சு தனியாக முத்தின கலக்காய் தனியாக வந்து பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் ஃபைனலாக கையாலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலக்காய்களை தள்ளி பொறுக்கி அதில் வந்து ஏதாச்சும் சொத்தை பிஞ்சு கலக்காய் இருக்குன்னு அதை பொறுக்கி எடுத்துருவாங்க. ஏன் இவ்வளோ இதுவாக வந்து கலக்காய்களை ரெடி பண்ணுறாங்கன்னா, இது எல்லாமே விதைகளுக்காக ரெடி பண்ணுறாங்க. நம்ம வந்து இந்த போடுற விதைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல செடியாக வரும். அதனால் விதைகள் நல்லா இருந்தால் தானே செடி நல்லா செழிப்பாக இருக்கும். அதுக்காக தான் இத்தனை ப்ராசஸும் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் வீட்டில் 2 வருஷத்துக்கு 2 முறை வேர்க்கடலை வந்து சாகுபடி பண்ணுவாங்க. ஒன்று மானவரி கலக்கான்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இறப்பு கலக்கான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோக்களை பாருங்கள். எங்கள் வீடியோக்கள்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.